ஃப்ரெண்ட்ஸ், என் பேரன் எவ்வளோ ஆர்வமாக வேப்பமுத்து பறக்குதான் ஸ்கூல் லீவில். அதனால் நீங்கள் அவனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சின்ன பையனாக இருந்தாலும் எவ்வளோ ஆர்வமாக துட்டு சக்கருக்கு பறக்குதான். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். முகத்தை காமில ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டம் பாருங்கள். இது பாருங்கள் கிணறு. நாங்கள் வந்து தட்டை பறிக்கலான்னு வந்தோம். இது பாருங்கள் முத்தி ஏகப்பட்டது கிடக்கு. எங்கள் தாத்தா பறக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்கள் கிணத்துல ஏகப்பட்ட மீன் இருக்கும் பாருங்க. அங்கே பாருங்க ஒரு மீன் கிடக்கு. அந்த ஒரு பாருங்க அங்கே ஒரு மீன் செத்து கிடக்கு. சுள்ளுன்னு வேல் அடிக்கி. என்னங்க என் மூஞ்ச காமிக்கேன். என்னக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த ட்ரெயின் போகுது பாருங்கள். ஏதோ எமர்ஜென்சி போல் பாருங்கள். அந்த போகுது பாருங்கள். இங்கே வந்து ஏதாட்டு ட்ரெயின் வந்து ஏதாட்டு ரிப்பேர் ஆகிட்டுனா இந்த இடத்துல வச்சு தான் சரி பண்ணுவாங்க. இதுதான் எங்களோட தோட்டம் பாருங்கள். தட்டெல்லாம் வளர்த்துருக்கு. இங்கே பாருங்கள் மக்காச்சோளம். எங்கள் தாத்தா வந்து தட்டையாக இருக்க போகுது.
செருப்பு இருக்கு பாரு, செருப்பு இருக்கு.
இங்கே பாருங்க தட்டையாக இருக்க போகுது. இது பாருங்க, இதுதான் மக்காச்சோளம். இருக்கு பாருங்க, இதுதான் மக்காச்சோளம் வளரும். இதெல்லாம் கீரை. இந்த இதெல்லாம் கீரை பார்த்தாலே தெரியும். இதெல்லாம்
நம்ம ஆளான்னு கேளு.
இதுதான் எங்களோட வாழை பாருங்க. இந்தா இருக்கு பாருங்க, இது எங்கள் வாழை தெரியுதா? இது எங்களோட வாழை. அதுக்கு அங்கே அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் கிணறு இருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் கீரை தான். இதெல்லாம் வந்து பயிர் பாருங்க. இதெல்லாம் பயிர், இதெல்லாம் பயிர். ஏகப்பட்ட மக்காச்சோளம் இருக்குது, பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க, ஏகப்பட்ட மக்காச்சோளம். எங்கள் தாத்தா இங்கே பாருங்க தட்டாரு. நான் பக்கத்தில் போய் காமிங்க. அருக்கு பாருங்க. இங்க பாருங்க தட்டையை. அங்கே ஃபுல்லாக வீடு. அந்த நம்ம அந்த பாறைக்கு அந்த சைடு தான் நம்ம குளிக்க போகிறோம் தெப்ப குளத்தில். அது எங்கள் ஊர் தெப்ப குளம். இது பாருங்க, இது ஃபுல்லாக சிட்டி மாதிரி. இங்கே மட்டும் தான் வயல். அடுத்த வந்து இந்த தோட்டம், அடுத்து வந்து அதுக்கு அந்த சைடு அங்கே ஒரு தோட்டம், அதுக்கு அந்த சைடு ஒரு தோட்டம், அடுத்து அங்கே ஒரு தோட்டம். மூணு தோட்டம் எங்கள் தோட்டம் தான். பாருங்கள், இப்போ நான் வந்து எவ்வளோ வேப்பமுத்து பறக்கிருக்கேன்னு காமிக்கேன். பாருங்கள், எவ்வளோ வேப்பமுத்து பறக்கிருக்கேன் பாருங்கள். பாருங்க, தெரியுதா? பாருங்க. ஓய்.
கால் தெரியல பாருங்க. முங்கிரும்பா. அடிக்கிறலாம் கொஞ்சம். முங்கி காமிக்கிட்டாங்க பாரு. மூக்க பொத்திட்டு முங்காதான் பொறுத்தா மூக்க பொத்தாம முங்கட்டா. அன்னைக்கு ஸ்விம்மிங் பூலோட இங்க நல்லா
ஆமால.
வா, சோப்போடு.
நானும் தான் இப்ப தரல படல. உண்மைக்கு இப்ப தரல.
அங்கே போக வேண்டாம். ஏய், இங்கே வர, இங்கே இல்லை.
புறம்ப பண்ணிட்டு
டீ போட்டிருந்தாலும் அங்கே போக வேண்டாம்.
தள்ளி வாப்பா.
ஆமாம், ஒரே இடம் அங்கே. நானே அங்கே போக மாட்டேன். உனக்கு இன்னும் நீச்சல் தெரியல. அங்கே பாரு. சோப்போடு தலையோட சோப்போடு.
தள்ளி வாயா.
என்ன?